ஆனா எனக்கு சில கேள்விலாம் இருக்குது.
என்ன
என்ன கேளு.
நான் எப்படி அங்க போறது? நம்ம ரெண்டு பேரும்.
யாரு? நான் அரண்மனையில தான் வேலை செஞ்சுங்கிறேன்.
நீங்களா?
ஆ
கூப்பிட்டு தான் இப்போ வந்துக்கிறேன். அவங்க யாருக்கும் தெரியாது. இல்ல என்னையும் கைது மேலே ஏற்றிடுவாங்க.
ஆமா ஆமா, நீ ரெண்டு பேரும் சஸ்பென்ஸா தான் எல்லாம் சந்திக்கிறீங்க.
ஆமா ஆமா. இல்ல இல்ல சவுண்ட் எல்லாம் போடுவோம்.
ஏ போறம்போக்கு அவங்களுக்கு தெரியாம சந்திக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
ஆஹா,
விளக்கமாக பேசினால்தான் நான் செவிக்கிறோம்.
ஆ லூசா என்ன அவன் மென்டலா என்ன?
ரெண்டும் தான்.
எனக்கு அதெல்லாம் இல்ல, நான் அந்த அரண்மனைக்கு இவர் என்ன கூட்டு போயிடுறாரு. இதெல்லாம் நான் செஞ்சா எனக்கு என்ன உபயோகம்?
இத கேளு.
ஷாபாஷ், உன்னுடைய விஷயத்தில் கச்சிதமாக இருக்கிறாய், காரியத்தில் கண்ணு கருத்தமாக இருக்கிறாய்.
ஆமா,
என்ன காரியங்க?
பார்த்தாயா?
பதினெட்டாம் காரியமா எட்டாம் நாள் காரியமா
டாய் டாய் டாய்
யாருக்குங்க?
தெரியலையா யாருக்குன்னு?
யார்?
பெண்ணே, நான் சொல்வதை போல் நீ செய்து முடித்து விட்டால் உனக்கு ஒரு அங்கீகாரம் தருகிறேன்.
ஆ ஆ அது போதும்.
என்ன அங்கீகாரம்னா என்ன அங்கீகாரம்?
புரிகிறதா?
எங்க தருவ?
புரியவில்லை.
என்ன போஸ்டிங் எனக்கு?
அங்கீகாரம்னா என்ன தருவ?
என் அருகாமையிலே வைத்திருப்பேன் இவளை.
என்ன தருவ?
அதுக்கு
ஓ, அவர் சொல்ல தெரிதா? இந்த நாட்டை எப்படின்னா நம்ம இது பண்ணி வாங்கிட்டோம்னா
ஆ
கைப்பற்ற வேண்டாம்.
அவர் மன்னர், நீ மகாராணி, நான் தலை பேத்தி.
ஆ.
ஆ அப்படியே இருங்க.
அவ்வளோ.